வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நீட் தேர்வு முறைகேடு சம்பந்தமாக எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் மோடி மௌனமாக இருப்பது ஏன்? புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி. இந்திரா இந்தியன் சர்வீஸ் மற்றும் புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பில் எல்பிஜி பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. ஆரோவில் அருகே டிஜே ஆபரேட்டர் லாரி மோதி பலி. இனி விரிவான செய்திகள். நீட் தேர்வு முறைகேடு சம்பந்தமாக எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் மோடி மௌனமாக இருப்பது ஏன் என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நீட் தேர்வில் ஊழல் நடைபெற்றுள்ளது, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் கைமாறி உள்ளது என்று மத்திய அரசின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது ஒரு இமாலய ஊழல். மாணவர்களின் கனவு தகர்க்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் கேள்விகளுக்கு மோடி இதுவரை நீட் தேர்வு தொடர்பாக எதுவும் தெரிவிக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். முதலமைச்சர் ரங்கசாமி இதோடு தனது அரசியல் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைத்து புரோக்கர்களுக்கும் அனுமதி கொடுக்கிறார். புதுச்சேரி சரித்திரத்தில் எந்த அமைச்சரும் தற்பொழுது உள்ள உள்துறை அமைச்சர் போல் அதிகமாக வெளிநாடு சென்றதில்லை. அவரது துறையில் அவர் கவனம் செலுத்துவதில்லை. காவல்துறை அவரது கட்டுப்பாட்டில் இல்லை. சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது குறித்தும் அவருக்கு கவலை இல்லை என்று கூறிய அவர், புதுச்சேரி பாஜக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டினார். விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு விதிமுறைகளை மீறி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவிக்க வேண்டும் என்றும், பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற பிறகு ஆட்சியாளர்கள் மாறவில்லை, தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெற்று வருகிறது என்று தெரிவித்தார்.
ஆனால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையை அவர் நிராகரித்திருக்கிறார். இது ஒரு இமாலய ஊழல். மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வில் வெற்றி பெற்று மாணவ மாணவியர்கள் மருத்துவர்களாக வேண்டும் என்ற கனவு தகர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்டுடைய பிரதமர் மூன்றாவது முறையாக மைனாரிட்டி அரசை நடத்துகின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதுவரை நீட் தேர்வு சம்பந்தமாக எந்த பதிலும் சொல்லவில்லை. இது மத்திய அரசுக்கு ஒரு கூட்டு பொறுப்பு. பிரதமரும் இந்த நீட் தேர்வில் கேள்வித்தாள்கள் விலை போனதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும்.
இந்திரா இண்டன் சர்வீஸ் மற்றும் புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் எல்பிஜி பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்திரா இண்டன் சர்வீஸ் மற்றும் புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜீவ் சுகுமார் தலைமை தாங்கினார். திருச்சி மண்டல எல்பிஜி சேல் ஹெட் ஜெயபிரகாஷ், காவல் கண்காணிப்பாளர் மாறன், புதுச்சேரி இந்தியன் ஆயில் எல்பிஜி உதவி மேலாளர் சம்பத்குமார் ஆகியோர் மாணவிகளுக்கு எல்பிஜி பாதுகாப்பு பற்றி விளக்கினார். இந்த விழாவில் இந்திரா இண்டன் சர்வீஸ் பரசுராமன், மாநில என்எஸ்எஸ் அதிகாரி சதீஷ்குமார் மற்றும் முன்னாள் ஆசிரியர் தேசிய விருதாளர் ஆசிரியர் திலகவதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை கல்லூரியின் என்எஸ்எஸ் அதிகாரிகள் ஆரோக்கிய மேரி மற்றும் ராஜலட்சுமி செய்திருந்தனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கு பெற்று பயன் அடைந்தனர்.
Will replace the cylinder to the customer. Okay. Then cylinder.
Prescribed by the company, please use issue use all the uh, materials prescribed by the company. சும்மா கொஞ்சோண்டு காசு, கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு நான் கம்பெனியில போய் தேடி வாங்கணுமா, இல்ல இது நான் போய் பக்கத்துல கடையில கிடைக்குது, எனக்கு பாதி விலையில கிடைக்குதுன்னு சொல்லி அந்த பொருளை வாங்காதீங்க. You just ask, ஒரு நாள் இருந்தாலும் பரவாயில்ல, you just go to the company, go to the dealer and ask your delivery boy அவங்க என்ன தெரியும் சொல்லி. இதெல்லாம் நீங்க பண்ணதில்லை, இதெல்லாம் நீங்க பண்ண போற விஷயங்கள். இப்பெல்லாம் எல்லாம் வீட்டுல பாத்துறாங்க, அம்மா பாத்துறாங்க, அப்பா பாத்துறாங்க, இதெல்லாம் இல்ல, இதெல்லாம் உங்களுக்கு வரும். You are going to be get married, you are going to lead a life. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வரப்போகுது. அங்க சிலிண்டர் தேட போறோம், அங்க கேஸ் தேட போறோம். இதெல்லாம் இல்லாத நாங்க பார்க்காத இருந்துட்டோம் இல்ல, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில வரும். இப்ப சொல்றது என்னைக்கோ ஒரு நாளைக்கு உபயோகப்படும். அன்னைக்கெல்லாம் இன்னும் அட்வான்ஸ் ஆயிடுவோம். அப்பவும் தெரிஞ்சுங்க, please depend on only the dealers and the registered companies and registered quality products.
எடுத்துறேன் எடுத்துறேன் நான் வீடியோ எடுத்துட்டீங்களா? Okay sir.
Puducherry நரிக்குறவர் குடும்பத்திற்கு எழுபதாயிரம் மதிப்பிலான வீட்டை கட்டிக் கொடுத்த சமூக ஆர்வலருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியில் வசிப்பவர்கள் பாபு வெண்ணிலா தம்பதி. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். நரிக்குறவர் குடும்பத்தினர் புதுச்சேரி கடற்கரையில் மணி விளையாட்டுப் பொருட்களை விற்று வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் வீடு ஓலை குடிசையில் இருந்த நிலையில் வீடு முழுவதும் பழுதடைந்து வசிக்க முடியாத அளவிற்கு இருந்தது. இதனை அறிந்த சமூக ஆர்வலர் அருண் தனது முயற்சியில் சிறிய அளவிலான வீட்டை கட்டித்தர ஒப்புக்கொண்டு தனது நண்பர்கள் உதவியுடன் எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பில் தகரங்களை கொண்டு சிமெண்ட் வீடு கட்டி கொடுத்து அதனை இன்று அவர்களுக்கு வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட நரிக்குறவர் மக்கள் அவருக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
பெண் அமைப்பு பெண்கள் மட்டுமே உறுப்பினர்களாக உள்ள ஒரு அமைப்பு. பெண்ணியம் பற்றிய சரியான புரிதலுடன் சுதந்திரமாக சுய மரியாதையுடன் இந்த நூற்றாண்டின் அறிவார்ந்த பெண்களாக ஒவ்வொரு பெண்ணும் மாற வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகின்ற அமைப்பு. பெண்கள் பெருமளவில் பொதுவெளியில் வருவதுதான் பெண்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்த சிறந்த வழி. பெண் அரசியல் பெண்களால் பெண்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை பெண் தனது இலக்காக கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று யூத் ஹாஸ்டல் சோலை நகரில் பெண் அமைப்பு முன்னெடுத்த பெண் அரசியல் புத்தகம் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வின் தலைமை எழுத்தாளர் நர்மதா அம்மையார் அவர்கள் பெண் அமைப்பின் ஆணி வேராக செயல்பட்டு வருகிறார். செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பெண் அமைப்பின் உறுப்பினர்கள், புதுச்சேரியின் ஆளுமைகள், திருநங்கை தோழிகள், தூய்மை பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் என்று அனைவரும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் பெண் புத்தகத்தின் கலந்துரையாடலை பல்வேறு ஆளுமைகள், பெண் உறுப்பினர்கள் பலரும் சிறப்பாக பேசினார்கள். இந்த நிகழ்வில் கலை நிகழ்ச்சிகள், நடனம், நாடகம், பொம்மலாட்டம், பறை இசை என்று கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பெண் அமைப்பின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் பெண் அமைப்பு உறுப்பினர்கள் இணைந்து செயல்பட்டு இருந்தனர். இந்த நிகழ்வில் புதுச்சேரி பெண் அமைப்பு உறுப்பினர்கள் ஜெயந்தி, இளவரசி, செல்வகுமாரி, ஹேமா, பானுமதி, தமிழரசி பலரும் உடன் இருந்தனர்.
அப்படிங்கிற என்னுடைய புத்தகத்தினுடைய கலந்துரையாடல் நிகழ்வு. ஏப்ரல்ல புத்தக தினம் வந்துச்சு இல்லையா, அன்னைக்கு வந்து அந்த பெண் அரசியல் புத்தகத்துல வந்து எங்களுடைய பெண் அமைப்பை சார்ந்தவர்களெல்லாம் ஒரு வாசிப்பு நிகழ்வாக ஒரு எண்பது பேர் வாசித்தோம். அதுக்கப்புறம் அறுபது காணொளிகள் அவங்க கிட்ட இருந்து வந்துச்சு. அதையெல்லாம் பெண் உமானிட்டி யூடியூப் சேனல்ல போட்டிருந்தோம். இப்போ அடுத்து அதை ஒட்டி இது இன்னும் விரிவாக மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட புதுவையில் புதுச்சேரியில் அதே கலந்துரையாடல் நிகழ்வை ஒரு பதினாறு பெண் அமைப்பு சேர்ந்தவங்களை செலக்ட் பண்ணி அவங்க மூலமாக ஒரு உரை மாதிரி அவங்க வந்து அதை தங்களுடைய கருத்துக்களை தாங்கள் படித்த அந்த பகுதிகளிலிருந்து இங்கே சொன்னாங்க.
மாநில அளவிலான கொக்கோ சிறுவர் சிறுமியர்களுக்கான போட்டி தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. புதுச்சேரி கொக்கோ அசோசியேஷன் ஒப்புதலோடு விவேகானந்தா விளையாட்டுக் கழகம் சார்பாக இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு தினங்கள் சர்வதேச மற்றும் தேசிய கொக்கோ தினத்தை முன்னிட்டு மாநில அளவிலான சிறுவர் சிறுமியர்களுக்கான கொக்கோ போட்டிகள் நடைபெற்றது. இதில் பத்து சிறுவர் அணிகள், எட்டு சிறுமியர் அணிகள் கலந்து கொண்டனர். போட்டியானது தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. போட்டிகளை பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மனோன்மணி, கபடி சங்க நடுவர் குழு சேர்மன் மலையன் ஏஎஸ்ஐ, தொண்டமானத்தம் ஊர் பஞ்சாயத்து தலைவர் மனோகர் ஆகியோர் துவக்கி வைத்தார்கள்.
சங்க செயலாளர் பயிற்சியாளர் முத்துகிருஷ்ணன் வரவேற்புரை ஆற்றினார். கபடி சங்க நடுவர் குழு கன்வீனர் யுகோனியஸ் தாமஸ் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சிகளை கவிதா தொகுத்து வழங்கினார். சிறுவர் அணிகளுக்கான போட்டியில் முதலிடத்தை கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை விளையாட்டுக் கழகம், இரண்டாவது இடத்தினை மேல் திருக்காஞ்சி மண்வாசம் விளையாட்டுக் கழகம், மூன்றாவது இடத்தினை அரியூர் தனசேகரன் விளையாட்டுக் கழகம், நான்காவது இடத்தினை சுத்துகேணி அரசு உயர்நிலைப் பள்ளியும் பிடித்தன. இதேபோல் சிறுமியர்களுக்கான போட்டியில் முதலிடம் கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை விளையாட்டுக் கழகமும், இரண்டாவது இடத்தினை கொடத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியும், மூன்றாவது இடத்தினை மங்களம் அரசு உயர்நிலைப் பள்ளியும், நான்காவது இடத்தினை சுத்துக்கேணி அரசு உயர்நிலைப் பள்ளியும் பிடித்தன. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. போட்டிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் மூத்த உடற்கல்வி ஆசிரியர் ரகு, விரிவுரையாளர்கள் மணிகண்டன், சரவணன், பள்ளியின் ஆசிரியர்கள் உதயகுமார், மகாதேவன் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற நடராஜன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தலைமை ஆசிரியை சிவசங்கரி, மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் துரை, உடற்கல்வி விரிவுரையாளர் நடராஜன், உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன், உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன், கபடி கோகோ பயிற்சியாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி டு சென்னை செல்லும் வெளி மாநிலத்திலிருந்து புதுவைக்கு சுற்றுலாவிற்கு வந்து செல்லும் நபர்கள் தங்கும் இடமானது த்ரீ ஸ்டார் ஹோட்டலாக இருக்கிறது. இந்த நிலையில் வாகன வாடகை உரிமையாளருக்கு வாகனம் மிக மலிவான வாடகையாக தனியார் நிறுவனங்களான Make My Trip, Go Ibibo, Savari, Go Twenty ஆகிய நிறுவனங்கள் ஒரு வழி பயணம் என்ற பெயரில் வாடிக்கையாளர்களிடமிருந்து வாங்கும் பணமானது ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூறிலிருந்து மூவாயிரம். ஆனால் வாகன வாடகை உரிமையாளருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூறு வரை நிர்ணயிக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நலிவடைகிறார்கள். சராசரியாக புதுவை டு சென்னை சென்று வந்தால் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு அடக்கம். ஆனால் உரிமையாளர்களின் செலவானது மூவாயிரத்தி இருநூறு. இதுவே நிரந்தரமான வருமானம் இல்லை. வாரத்திற்கு நான்கு நாட்கள் மட்டுமே கிடைக்கும். இந்த நிலையில் இந்த நான்கு தனியார் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் மிகவும் நலிவடைய செய்கிறார்கள்.
வண்டியெல்லாம் தெரியும், இந்த பக்கம் காலியா இருக்கு.
இளைஞர் காங்கிரஸ் சார்பாக தட்டாஞ்சாவடி பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தட்டாஞ்சாவடி தொகுதியில் வழங்கினார்கள். முன்னதாக காலையில் பாக்குடையான்பேட் முத்து மாரியம்மன் கோயிலில் சிறப்பு தரிசனம் செய்யப்பட்டது.
அதன் பிறகு பெண்களுக்கு இலவச சேலை, பொதுமக்களுக்கு அன்னதானம் என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை ஏழு மணி அளவில் கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், ஏசிசியின் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருது பாண்டியன், மாநில நிர்வாகிகள் திருமுருகன், தனுசு, இளையராஜா, சந்திரிகா, பாபுலால், மோகன்தாஸ், ராஜேந்திரன், ராஜகுமார், வேல்முருகன், ஆறுமுகம், ரவி, தட்டாஞ்சாவடி தொகுதி நிர்வாகிகள் ராஜா, ஜம்புலிங்கம், கலியபெருமாள், கதிரவன், பாலன், வெங்கட், பிரதாப் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சிகளை இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
மாண்புமிகு புரட்சி முதல்வர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேச.
ஆரோவில் அருகே டிஜே ஆபரேட்டர் லாரி மோதி பலி. புதுச்சேரி திண்டிவனம் பைபாஸ் சாலை ராவுத்தன் குப்பம் பகுதியில் நேற்று இரவு சுமார் பதினோரு முப்பது மணி அளவில் பழுதாகி நின்று கொண்டிருந்த ஆட்டோ மீது லாரி மோதியதில் ஆட்டோ பின்புறம் நின்று கொண்டிருந்த வானூர் டாக்டர் அம்பேத்கர் தெருவை சேர்ந்த கோவிந்தன், அவரது இளைய மகன் டிஜே ஆபரேட்டர் அர்ஜுன் என்பவர் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவலின் பேரில் ஆரோவில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அர்ஜுனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். பின்னர் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். நீட் தேர்வு முறைகேடு சம்பந்தமாக எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் மோடி மௌனமாக இருப்பது ஏன்? புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி. இந்திரா இந்தியன் சர்வீஸ் மற்றும் புதுவை பாரதிதாசன் மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பில் எல்பிஜி பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. ஆரோவில் அருகே டிஜே ஆபரேட்டர் லாரி மோதி பலி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.